சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேதுவும் தமிழும் காட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துடுறாங்க. சேதுவை பார்த்ததும் ராஜாங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சேதுவை கட்டி பிடிச்சி, ஐயா சேது, உன்னைய பார்க்காம என் உசுரே என்கிட்ட இல்லையா, உனக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லி என் உசுரை கையில பிடிச்சிட்டு இருந்தேன். அந்த சாமியார் அன்னைக்கே உனக்கு கண்டம்னு சொன்னாரியா, நீ வேற இந்த நேரம் பார்த்து காட்டுக்குள்ள வேற போயிருக்க, இந்த காட்டுக்குள்ள மூக்கன் அப்படின்ற யானை வேற சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்கய்யா. எனக்கு எவ்வளோ பயமா இருந்துச்சு தெரியுமா, நல்லபடியா உன்னைய பார்த்துட்டேன், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து ராஜாங்கம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. என் பிள்ளைய உசுரோட கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இருக்காரு. அப் அப்பா வருத்தப்படாதீங்க, எனக்கு எதுவும் ஆகலை, உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும், சொல்லாம போனது என்னோட தப்பு தான், அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. பரவாயில்லையா வாயா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் அப்பா என் கையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது காட்டுறாரு. ஐயா சேது, இந்த பூவை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்டதும், ஆமாப்பா, இந்த ஊர் மக்களுடைய ஐதீகம் உண்மையா இருந்தா நம்ம அம்மாவே மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா வருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. இதை கேட்டதும் மோகனாவும் தமிழும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. அப்பதான் மூப்புதாய் சொல்றாங்க, ஒரு வழியா அந்த பூவை பார்த்துட்டியா, நல்லதியா நல்லது, எப்பயா அந்த பூவை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மூப்புதாய் கேட்கவும், நேற்று ராத்திரி நானும் தமிழும் தான் பார்த்தோம், இந்த பூவை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா ஆயிடுச்சு, ஆனால் நேற்று ராத்திரியே என்னால் வர முடியல, காலையில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லவும், நீ அந்த பூவை உன் கண்ணால் எப்போ பார்க்குறியோ அதுதாயா குழந்தைக்கான ஐதீகம், நீ நைட்டு பார்த்ததுனால கண்டிப்பாக உனக்கு பெண் குழந்தைதாயா, இதுவே பகல் நேரத்தில் அந்த பூவை பார்த்திருந்தேன்னா ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லுவாங்க, நீ பார்த்த நேரம் என்னவோ இரவு தானே, வா அந்த பூவை எடுத்துட்டு வந்து காட்டுச்சம்மன் கிட்ட வச்சு மண் விளக்கு பொ பிடிச்சி ஏற்றி வை, அந்த விளக்கு நல்லபடியாக எரிஞ்சிச்சுன்னா நீ நினச்சே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூப்புதாய் சொல்லவும், சரிங்கப்பா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் பார்த்தா சந்தோஷமா வந்து இங்கே காட்டுச்சம்மனுக்கு அந்த பூவையும் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சேது பார்த்தா விளக்கு ஏத்துறாரு, அந்த விளக்கு எரியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என் புருஷ ஆசைக்காக அந்த விளக்கு எரியணும், நான் சொன்னது பொய் தான், நான் கர்ப்பமே இல்லை, ஆனால் எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதனால எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்னமோ எனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என் புருஷன் ஆசைக்காவது அந்த விளக்கு நல்லா எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விளக்கும் பார்த்தா நல்லா எரியுது. இதை மூப்பு தாய் பார்த்துட்டு, ஐயா உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் அம்மாவே வந்து மகளாக உங்களுக்கு பிறப்பாங்க ஐயா, இதில் எந்த மாற்றமும் இல்லை, அதுக்கு இந்த காட்டுச்சாமன் தான் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மூப்பு தாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லதுமா நல்லது, உங்களை பார்த்ததுலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், என் பிள்ளை நல்லபடியாக வரணும்னு சொல்லி எங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க பாருங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் மூப்புதாய் ரொம்ப நல்லது ஏன் நல்லபடியாக போயிட்டு வாங்க, உங்கள் குடும்பத்துக்கு என்னைக்குமே அந்த காட்டுச்சம்மனுடைய அருள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூப்புதாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்கே எல்லாரும் காட்டுச்சம்மன் கிட்ட சாமி கும்பிட்ட பிறகு வெளியில வரும்போது தான் அந்த முருகன் கோயில் கிட்டக்க இருக்கிற சாமியார் தமிழை பார்த்து விதியை மதியால ஜெயிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் வேகமாக வந்துட்டு ராஜாங்கம், மோகனா, சேது, தமிழ் எல்லாரும் வர்றாங்க. என் உயிரே போக வேண்டிய நிலைமை இருந்துச்சு, ஆனால் அதை உன்னுடைய பொண்டாட்டி மாற்றி இருக்கா, இந்த பொண்ணு சாதாரண பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாமியார் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உன் வீட்டை காப்பாற்ற வந்ததே இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பொண்ணை யாருக்காகவும் எதுக்காகவும் உன் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாத, உன் குலத்தையே காக்க வந்தது இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே ராஜாங்கம் நல்லதியா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம், மோகனா, சேது எல்லாரும் பார்த்தா கிளம்பிடுறாங்க. இங்கே தமிழும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா சாமியார் சொல்கிறாரு, எதையும் நினச்சி பயப்படாத, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறியா அது கூடிய சீக்கிரமே நடக்கும், எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்களோ அதுவும் உண்மையாகும், இங்கே இருந்து நீ போன பிறகு ஒரு நல்ல செய்தி உனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொல்கிறாரு. இதை கேட்டதும் தமிழுக்கும் சந்தோஷமாயிடுது. கோயிலில் விளக்கெல்லாம் எரிஞ்சுது. இப்போ சாமியார் இப்படி சொன்னது எதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்போ அந்த வீட்டு வாரிசை நான் சுமக்க போறேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே தமிழ் அந்த சாமியாரை திரும்பி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு வந்துடுறாங்க. சாமியார் சொன்னதை மோகனாகிட்டையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த சாமியார் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எனக்கும் அந்த கோயிலை விளக்கு எரியறதை பார்த்தது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு தமிழ். நம்ம பொய் சொல்லிட்டோமோ அப்படிங்கிற உறுத்தல் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்கக்கிட்ட இதுவரையும் நான் எந்த பொய்யும் சொன்னதே கிடையாது. உன் வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படின்ற உண்மையை நான் இங்கே சொன்னேன்னா அவருடைய சந்தோஷம் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் அதை நான் சொல்லாமையே இருந்தேன். ஆனால் என்னைக்கு நீ சேதுக்காக காட்டுக்குள்ளே போனியோ அப்போவே உன் மேலே இருந்த கோவமெல்லாம் எனக்கு போயிடுச்சு. நீ எப்படியாவது சேது கூட சேர்ந்து வாழணும். நம்ம சொன்ன பொய்யை கூடிய சீக்கிரம் நீ உண்மையாக்கணும். தமிழும் அந்த காட்டுச்சம்மன் கோயிலில் விளக்கு எரிஞ்சது உண்மைனா இன்னும் பத்தே மாசத்துல இந்த வீட்டு வாரிசை நீ பெத்தெடுக்கணும் தமிழ் அப்படின்னு சொல்லி மோகனா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குமாத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும் கண்டிப்பாக நடக்கும், எப்படியாவது அவங்கக்கிட்ட நான் பேசி சேது கூட உன்னைய கண்டிப்பாக சேர்த்து வைக்கிறேன் தமிழ் அப்படின்னு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் பார்த்தா மோகனாவை கட்டி பிடிச்சி அழுகவும், பரவாயில்ல தமிழ், வா நம்ம ஊருக்கு போகலாம், வா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.